மதுராந்தகம் அண்ணா தொழிற்சங்கம் ஐம்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அண்ணா தொழிற்சங்கம் ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினாறாவது ஆண்டு பிறந்தநாள் விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மதுராந்தகம் பணிமனையில் அண்ணா தொழிற்சங்கம் ஐம்பதாவது ஆண்டு விழா மற்றும் பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினாறாவது ஆண்டு பிறந்தநாள் விழா பேரவை செயலாளர் ஆர். கமலக்கண்ணன் வழிகாட்டுதலின்படி அதிமுக மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ். ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் முன்னிலை வகித்தார். மதுராந்தகம் நகர கழக செயலாளர் பூக்கடை கே சி சரவணன் அனைவரையும் வரவேற்று பேசினார். இதில் காஞ்சி மண்டல பொருளாளர் ஆர். வேணுகோபால், சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் ஜி. தேவி வரலட்சுமி மற்றும் மதுராந்தகம் பணிமனை நிர்வாகிகள் வி. உதயகுமார் டி. துரைராஜ், இ. புண்ணியகோடி, ஆர். பக்தவச்சலம், மண்டல துணை செயலாளர், தலைவர் மற்றும் பொருளாளர், அனைத்து பணிமனை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் அண்ணா தொழிற்சங்க முன்னாள் செயலாளர் எம். கேசவன் அனைவருக்கும் நன்றியுரை வழங்கினார்.
முதல்ல தொழிற்சங்கத்தில் அவர் வந்துருக்காருன்னா அவர்
சாப்பிட்டு
அண்ணா வாங்கண்ணா.
கையை குறுக்கு போகாதண்ணா. ஆ, குறுக்கு போகாதீங்க, குறுக்கு போகாதீங்களா.
ஸ்வீட்டு கொடுத்துட்டு பேசுங்க. ஸ்வீட்டு கொடுத்துட்டு பேசுங்க.
அண்ணா கொடுப்பா.
நமது மாவட்ட ஐயா அவர்களை வணங்கி அனைவருக்கும் ஸ்வீட் வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அடுத்து சிறப்புரையாற்ற வருகிறார்.
சவுண்ட் வைப்பா, சவுண்டா சொல்றா, சவுண்டா சொல்லு.
அண்ணாவின் புகழ் ஓங்குக. டாக்டர் புரட்சித் தலைவர்.
எல்லாம் அண்ணனோட முயற்சி தான். பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
பக்தவசலம் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற.